எம்ஜிஆரின் போர்ப்படை தளபதி, ஜெயலலிதாவின் வியூக வகுப்பாளர் யார் இந்த செங்கோட்டையன்? ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த செங்கோட்டையன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு வரை திமுகவில் பயணித்து வந்த செங்கோட்டையன் திமுகவில் இருந்து எம்ஜிஆரால் நீக்கப்பட்டு தனி கட்சி தொடங்கியதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளராக இருந்த செங்கோட்டையன் அப்போது ஆளும் கட்சியாக திமுக இருந்த நிலையில் அடக்குமுறைகளை தாண்டி கோவையில் அதிமுக பொதுக்குழுவை நடத்த வேண்டிய பொறுப்பு செங்கோட்டையனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த பொதுக்குழுவை மிகச் சிறப்பாக நடத்தி எம்ஜிஆர் நற்பெயரை பெற்றவர். எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரியவராகவும் திகழ்ந்தார் செங்கோட்டையன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் வெற்றி பெற்று முதல் முதலாக ஆட்சி அமைத்த அந்த தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். முதல் முதலாக சட்டசபைக்குள் உள்ளே சென்றார் செங்கோட்டையன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு அதிமுகவின் வேட்பாளராக கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் களமிறங்கிய செங்கோட்டையன் பெற்ற வெற்றி இன்று வரை கோபி தொகுதியை அவரது சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறது. இடையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மட்டுமே அவர் தோல்வியை தழுவியிருக்கிறார். தமிழக தேர்தல் வரலாற்றில் ஒரே தொகுதியில் எட்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற சாதனையாளராக திகழ்ந்து வருகிறார் செங்கோட்டையன். எம்ஜிஆர் மறைவுக்கு பின் கட்சி இரண்டாக உடைந்த போது ஜெயலலிதாவின் தலைமையை ஏற்று செயல்பட்ட செங்கோட்டையன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் ஜெயலலிதா ஆதரவாளராக சேவல் சின்னத்திலும் வென்று காட்டியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையவும் செங்கோட்டையனின் பங்களிப்பு முக்கியமானதாக கருதப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் தொன்னூற்று ஆறு வரை போக்குவரத்து துறை அமைச்சராகவும், இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து பதினாறு காலகட்டத்தில் விவசாயம், தகவல் தொழில்நுட்பம், வருவாய் போன்ற முக்கிய அமைச்சகங்களையும் சேர்ந்தும் செயல்பட்டார். ஜெயலலிதா தலைமையிலான கட்சியின் அனைத்து நிகழ்ச்சி நிரல்களிலும் அவருக்கே முன்னுரிமை வழங்கப்பட்டதோடு அவரது துல்லியமான திட்டமிடல் திறமைக்கும் பெருமை கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் அதிமுக தோல்வியை தழுவிய போது வழக்குகளுக்கு பயந்து கட்சியை விட்டு பலரும் ஓடிய போதும் ஜெயலலிதாவை விட்டு ஓடாதவர் நானே நேரடியாக அழைத்தாலும் திமுகவுக்கு வரமாட்டார் என்று திமுக தலைவர் கருணாநிதி செங்கோட்டையன் குறித்து கூறியதாக ஒரு தகவலும் உண்டு. எம்ஜிஆர் உடன் பிரச்சாரத்திற்கு செல்வது, ஜெயலலிதா பயண திட்டங்களை வகுப்பது என்று முக்கிய முகமாக இருந்த செங்கோட்டையன் கருணாநிதி, துரைமுருகன் வரிசையில் அதிக முறை சட்டமன்ற உறுப்பினரானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக தலைமை ஜெயலலிதாவிடம் இருந்தவரை எந்த தேர்தல் என்றாலும் கூட்டணி, வேட்பாளர் தேர்வு, பிரச்சாரம் உள்ளிட்ட தேர்தல் பணிகளில் செங்கோட்டையன் இன்றி ஒரு அணுவும் அசையாது. முதல் நாள் தேர்தல் பிரச்சாரம் முடிந்து ஜெயலலிதா ஓய்வெடுக்க செல்லும் வரை காத்திருந்துவிட்டு அடுத்த நாள் எந்தெந்த இடங்களில் பேசலாம் என்பதில் தொடங்கி மேடை, மைக், கூட்டம் சேர்ப்பது உட்பட அனைத்தையும் நள்ளிரவு வரை சுற்றி பார்த்து ஓர் ஒத்திகை நடத்தி திருப்தியான பின்பே உறங்கச் செல்வார் செங்கோட்டையன். இதனால்தான் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பை செங்கோட்டையனிடமே ஜெயலலிதா ஒப்படைத்து வந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சி தலைமையை கைப்பற்ற ராஜதந்திரங்களை பலரும் பிரயோகிக்க கட்சி நலன் பெரிது என்று அமைதியாய் காத்திருந்தார் செங்கோட்டையன். தலைமை ஏற்கும் வாய்ப்பு தனக்கு வந்த நிலையில் பெருந்தன்மையுடன் அதை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டுக் கொடுத்தவர் செங்கோட்டையன் என்று அப்போது நடந்த சம்பவத்திற்கு ஆதார குரலை டிடிவி தினகரன் இப்போதும் வெளிப்படுத்தி வருகிறார்.